கார்ப்பரேட் கம்பெனி படிச்சுட்டு நிறைய யங்ஸ்டர்ஸ் வெளியே வராங்க. ஆனாலும் வந்து அவங்களுக்கு சரியான வேலை வாய்ப்பு கிடைக்கிறது கிடையாது. அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்விக்கி ஜொமேட்டோ ஓட்டுறதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் யங்ஸ்டர்ஸ் தான் ஓட்டுறாங்க.
இப்போ திடீர்னு அவங்கள 12,000 பேரை நீக்கணும்னும் போது அவங்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்கும், எல்லாமே குடும்ப பிரச்சனை எல்லாமே மாறும்.
அதான் ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்க ஆடு மாடாக தான் அவங்க நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க மனுஷங்க கேட்டகரியில் வைக்கிறாங்களா இல்லையா அப்படின்றது தெரில.
அவங்க சொல்ற டைமுக்கு தான் சாப்பிடணும், சொல்ற டைமுக்கு தான் இது பண்ணணும் அப்படின்றது.
மனுஷனுக்கு சராசரியாக எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ண முடியும்? 8 மணி நேரம் ஒர்க் பண்ண முடியும், அவ்வளோதான். அவங்க 12 மணி நேரம் 13, அவங்களுக்கு வந்து ப்ரொடக்டிவிட்டி அதிகமாகணுன்றதுக்காண்டி ஹியூமன்ஸை வந்து இந்த மாதிரி அவங்க அப்போ வந்து லே ஆஃப் பண்ணுறாங்க. லே ஆஃப் பண்ணுறவங்களுக்கு இந்த ஒர்க்கு கொடுக்கலாம் இல்லையா?
கார் லோனு, வீட்டு லோனு எல்லாத்துக்கும் லோனில் தான் இப்போ போயிட்டு இருக்கு.
டிசிஎஸ்ல இப்போ வந்து 12,000 பேர்த்த வேலை நீக்கம் பண்ணியிருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது 12,000 பேர் வந்து இப்போ திடீர்னு வந்து நீக்கிறது வந்து அவங்களுடைய குடும்பம் எல்லாத்துக்குமே பாதிப்பாகும். இப்போ ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை, ஒரு ஆள் ரெண்டு ஆள் நீக்கிறதுனாவே வந்து முன்னுக்கூட்டியே நம்ம வந்து தெரியப்படுத்தணும். 12,000 பேருன்னும் போது அப்போ அவங்களுக்கு என்ன ரீசன், எதனால ரீசன்றதுக்காக அவங்க வந்து நீக்கிறாப்புல. அப்போ கம்பெனியே கொஞ்சம் லாஸ் ஆனாலுமே வந்துட்டு அவங்க முன்னுக்கூட்டியே எச்சரிக்கை இது பண்ணணும். இப்போ வந்து ஐடியை பொறுத்த வரையும் எல்லாருமே வந்து லோனில் தான் வந்து குடும்பமே ஓடிட்டு இருக்கு. இப்போ கார் லோனு, வீட்டு லோனு எல்லாத்துக்கும் லோனில் தான் இப்போ போயிட்டு இருக்கு. இப்போ அவங்க 1 லேக்கு இப்போ 15,000 சேலரி வாங்குறதா இருந்தால் அவங்க அதை வச்சு தான் கமிட்மெண்ட் போட்டு இஎம்ஐ எல்லாமே கட்டுறது இது பண்ணுறது இதுவாக இருக்கும். இப்போ திடீர்னு அவங்கள 12,000 பேரை நீக்கணும்னும் போது அவங்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்கும், எல்லாமே குடும்ப பிரச்சனை எல்லாமே மாறும். இப்போ வந்து அவங்க மாதம் மந்த்லி அவங்க வந்து சேலரி கணக்குப்படி நம்ம ஒரு அமௌண்ட் போட்டு இது பண்ணி வச்சிருப்பாப்ல. இப்போ திடீர்னு நீக்கும் போது அவங்களுக்கு ஒன்றுமே காசு இல்லாதபடியும் இது இல்லாத மாதிரி ரொம்ப இதுவான மாதிரி ஆயிரும். இது நீக்கப்பட்டது ரொம்ப தவறான விஷயம். அது முன்னுக்கூட்டியே ஒன்று தெரியப்படுத்திருக்கணும். தெரியப்படுத்தி கொஞ்சம் கொஞ்சம் பேரையாச்சும் நீக்கணும். அப்படியும் இல்லையா முன்னுக்கூட்டியே ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லணும், அடுத்த வருஷம் வந்து இத்தனை பேரை நாங்கள் நீக்கப்படுவோம். அது ஒரு ஆள் இல்லை ரெண்டு ஆள் இல்லை, 12,000 பேரை நீக்கப்பட்டது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அது எதனால அவங்க அப்படி செஞ்சாங்க, என்ன ரீசன்றதும் புரியல. ஆனால் சேலரி பிரச்சனைன்ற மாதிரி சொல்றாப்புல, சேலரி கொடுக்க முடியல, இது பண்ண முடியலன்ட்டு. அப்போ அப்படி இருக்கும்போது நம்ம இதை ஆராயணும். கவர்மெண்ட் வந்து இதுக்கு வந்து இது பண்ணணும். இப்போ வந்து கவர்மெண்ட் கார்பரேட் கம்பெனி மூலியமா இவங்க வேலை செய்கிறாங்க. எல்லாருமே வந்து கீழே இருந்து வரவங்க தான், எல்லாருமே ரிச்சானவங்க கிடையாது, எல்லாம் லோன்ல தான் ஓடும். அப்படின்னும் போது இப்போ லோன் கட்டுறதுக்கு அவங்களுக்கு பாதிப்பாகும். அதனால இது கவர்மெண்ட் வந்து முன்னெடுக்க அந்த கம்பெனிக்காரவங்ககிட்ட பேசி இது பண்ணி இப்படி பண்ணக்கூடாதுன்ற மாதிரி ஒரு அறிவிக்கை தெரிவிப்படுத்தணும்.
ப்ரோ, இப்போ வந்து ஆக்சுவலா இந்த மாதிரி வேலை நீக்கம் செய்யறதும் இல்லாம ஐடி துறையில வந்து மக்களோட வேலை நேரத்தை வந்து கூட்டியிருக்காங்க. முதல்ல ஒரு 9-10 மணி நேரமா இருந்ததை இப்போ 12 மணி நேரமா ஆக்கியிருக்காங்க. சரி, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இப்போ வேலை அதிகப்படுத்துறது கூட வந்துட்டு அது பிரச்சனை இல்லை ப்ரோ. இப்போ வேலை கூட செஞ்சுட்டு போயிடுவாங்க. இப்போ வந்து அதுக்கு வந்துட்டு நான் வந்து எது சொல்ல வரல. ஆனால் திடீர்னு அவங்க இது பண்ணாலும் அது முன்னுக்கூட்டி அந்த இதுவே இது கம்பெனி ரூல்ஸ் கொண்டு வரதா இருந்தாலுமே முன்னுக்கூட்டியே தெரியப்படுத்தணும்.
இனிமேட்டு வந்து இத்தனை மந்த்ல இருந்து டைம் எக்ஸ்ட்ரா ஆகும் இதாகுன்ற மாதிரி தெரியப்படுத்தணும். அது கூட அட்ஜஸ்ட் பண்ணி அவங்க செஞ்சுட்டு போயிடுவாப்புல, வேலைக்காக தான் வந்தோம் அதை செஞ்சுட்டு போயிடுவாப்புல. ஆனா பணி நீக்கம்ன்றது வந்து அதுக்கடுத்து அவங்களால என்ன ஏது என்ன முடிவு எடுக்கிறது அப்படின்றது தெரியாம இருக்கும். முன்னுக்கூட்டியே சொன்னாங்கன்னா நம்ம அடுத்தது என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்ற மாதிரி தெரியும். அவன் திடீர்னு நீக்கப்பட்ட போது வந்துட்டு ஒரு சில கஷ்டமா இருக்கும். ஒரு சிலவங்க வந்து மனசு ரொம்ப உடஞ்சிருவாப்புல, இதுவாயிருவாப்புல, குடும்ப பிரச்சனையும் அதிகமா இருக்கும், கடன் பிரச்சனை டிப்ரெஷன்ல போயிடுவாப்புல அதிகமா.
ஒரு மாதிரி டிப்ரெஷனுக்குள்ள போயிடுவாங்கன்னு சொல்றீங்க.
அதான் மெயின் விஷயம். இப்ப டைம் அதிகப்படுத்துறதுனால அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பணி நீக்கம்ன்றது ரொம்ப பெரிய பாதிப்பு. அது
ஒருவேளை உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சு ஐடில போலான்னு இருந்தீங்கன்னா நீங்க சூஸ் பண்ணுவீங்களா?
இந்த இது வேணாம் ப்ரோ, நம்மளுக்கு ஐடி இதே வேணாம்.
எதனால bro?
நான் எங்க அப்பா வந்து ஆரம்பத்துல சிறுகடை வியாபாரி தான் நடத்திட்டு இருந்தாப்புல. நான் ஸ்கூல் படிக்கும் போதே அப்பாவோடய வந்து ஜாயிண்ட் ஆகி எல்லாமே நான் வியாபாரத்துல தான் இன்ட்ரெஸ்ட். படிப்பு நாலேஜ் இருந்தாலுமே வந்துட்டு நான் அப்பாவோட வந்ததுலேருந்து வியாபாரம் தான் இன்ட்ரெஸ்ட். இப்போ அப்பா இல்லை, நான் தான் வந்து கடையை அப்பாவுக்கு அடுத்து நான் தான் கடையை நடத்திட்டு இருக்கேன். நானும் என் தம்பியும் நடத்திட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் போது இப்போ இதை போகிறேன், ஜாலியாக இருக்கேன். நான் இல்லாத டைம்ல நான் ஏதாச்சும் வேலைக்கு போனால் என் தம்பி பார்த்துப்பான், அப்படி இல்லாட்டா நான் பார்த்துட்டு நான் இது பண்ணிட்டு இருப்பேன்.
இந்த வேலையில நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ், இதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை ப்ரோ. நம்ம உண்டு, நம்ம ராஜாவா நம்ம இருந்துக்கலாம். நம்ம திடீர்னு போகணும்னா நம்ம ஜாலியா இருக்கலாம். அந்த பாருங்க, இதான் என்னுடைய ஷாப்பு, நான் அழகா இருப்பேன். இப்போ என்னால நான் நமாஸ் போகணும்னாலுமே வந்துட்டு நான் போயிட்டே இருப்பேன். இப்போ நான் யாரும் இல்லைன்னா நான் மூடி வச்சுட்டு நான் பாட்டு நான் போயிட்டே இருப்பேன். ஏன்னா எங்களுடைய இதுல வந்து தொழுவ முக்கியம். அப்படி இருக்கும்போது எனக்கு நமாஸ் டைம் ஆச்சுன்னா நான் மூடி வச்சுட்டு போவேன். இதே இது நான் ஐடியில் வேலை செஞ்சா அவங்க சொல்ற டைமுக்கு தான் சாப்பிடணும், சொல்ற டைமுக்கு தான் இது பண்ணணும் அப்படின்றது அது நம்மளுக்கு தேவையில்லைல்ல.
பொதுவாகவே அப்படி தான் ப்ரோ. கார்ப்பரேட் கம்பெனியில் அப்படி தானே பண்ணுறாங்க எல்லா கம்பெனிஸும். இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கார்ப்பரேட் கம்பெனி படிச்சுட்டு நிறைய யங்ஸ்டர்ஸ் வெளியே வராங்க. பட் ஆனாலும் வந்து அவங்களுக்கு சரியான வேலை வாய்ப்பு கிடைக்கிறது கிடையாது. அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்விக்கி ஜொமேட்டோ ஓட்டுறதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் யங்ஸ்டர்ஸ் தான் ஓட்டுறாங்க. அது வந்து கவர்மெண்ட் தான் ஆக்ஷன் எடுக்கணும். இதுக்கு வந்து அவங்களுக்கு உரிய என்ன வேலை வாய்ப்புன்றதை கவர்மெண்ட் தான் எடுத்து அவங்களுக்கு சரியான இது பண்ணணும், ப்ரொடெக்ட் பண்ணணும். அதான் ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்க ஆடு மாடாக தான் அவங்க நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க மனுஷங்க கேட்டகரியில் வைக்கிறாங்களா இல்லையா அப்படின்றது தெரில. ஏன்னா வச்சுருந்தா ஒரு மனுஷனுக்கு சராசரியாக எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ண முடியும்? 8 மணி நேரம் ஒர்க் பண்ண முடியும், அவ்வளோதான். அவங்க 12 மணி நேரம் 13, அவங்களுக்கு வந்து ப்ரொடக்டிவிட்டி அதிகமாகணுன்றதுக்காண்டி ஹியூமன்ஸை வந்து இந்த மாதிரி அவங்க அப்போ வந்து லே ஆஃப் பண்ணுறாங்க. லே ஆஃப் பண்ணுறவங்களுக்கு இந்த ஒர்க்கு கொடுக்கலாம் இல்லையா? எக்ஸ்ட்ராவாக அதிகமாக ஆளுங்களை போட்டு அதிகமாக அவங்களுக்கு சேலரி இது பண்ணலாம். இப்போ என்னென்னா சேலரி அவங்களுக்கு இது காஸ்ட் கட் ஆஃப் பண்ணுறதுக்காண்டி ஆளுங்களை லே ஆஃப் பண்ணிடுறாங்க. ஆனால் வந்து இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் போயிடுது. அதுதான் இஷ்யூவாக இருக்குது. சேலரி வாங்கினாலும் அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு வேலை சஸ்டைனிட்டின்றது ஒன்று இருக்கணும் இல்லையா? அது கவர்மெண்ட் தான் பார்க்கணும். ஏன்னா கவர்மெண்ட் தான் யங்ஸ்டர்ஸ்க்கு இது பண்ணணும். இப்போ கவர்மெண்ட் தான் அதுக்கான வழிவகைகளை செய்யணும். எதிர்காலத்தில் இது மாதிரியான லே ஆஃப்ஸ் நடக்காமல் கவர்மெண்ட் தான் நடவடிக்கை எடுக்கணும்.
12,000 பேர் நீக்கணுங்கும் போது அவங்க பொருளாதாரம் அடியாகும். முன்னெச்சரிக்கை சொல்லணும். திடீர்னு நீக்கிறாங்கும் போது அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்ணுவாங்க? இப்போ 12,000னா அவங்க குடும்பம் ஃபேமிலிலாம் பார்க்கணும். இப்போ நீங்கள் சொல்லாத பட்சத்துக்கு இப்போ அவங்க கமிட்மெண்ட் ஒன்று வச்சுருப்பாங்க. இப்போ அதே பட்சம் பார்த்தோன்னா லோன் சம்மந்தப்பட்டது, வண்டி டியூ, இதை நம்பி தான் நிறைய பேரோட வாழ்க்கை ஓடிக்கிருக்கு.
லோன்ஸ் வச்சிருப்பாங்க, கார் லோனு, ஆமா கார் லோனு, வீடு லோனு நிறைய வச்சிருப்பாங்க.
இப்போ ஸ்டார்டிங் வேறு, ஸ்கூல் வேறு, ஸ்டார்டிங் ஃபீஸ் கட்டணும், இதெல்லாம் நம்ம யோசிக்கணும் ப்ரோ. டக்குன்னு நம்ம சடனாக பண்ணுற விஷயம் இல்லை இது. நார்மலாக சரி 2 பேர் 3 பேர்னா முடிஞ்சுச்சு, ஒரு 2 பேர் ஃபேமிலியோட போயிடுறேன். இது 12,000 எவ்வளோ பேர் பாதிப்பாகுது. ஆனால் யோசிச்சு இது கரெக்டான முடிவை சொல்லணும் ப்ரோ. இதுக்கு கவர்மெண்ட் முன்னாடியே இது இது பண்ணணும். கன்ஃபார்ம் இதுக்கு நடவடிக்கை
கவர்மெண்ட் எந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க இதுக்கு?
இல்லை ப்ரோ. இப்படிங்க எல்லாம் நடுத்தரமான ஃபேமிலி தான் வாழக்கூடியவங்களா இருக்காங்க, ஒர்க் பண்ணக்கூடியவங்களா இருக்காங்க. அவங்களுக்கான தேவைகளை பூர்த்தி பண்ண கொடுக்கணும். அவங்களுக்கான ஜாப்பை கன்ஃபார்மாக அவங்கள அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
நீங்க இந்த பிசினஸ் பண்றதுல ஹாப்பியா இருக்கீங்களா?
எனக்கு ஓகே ப்ரோ. ஏதோ நான் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு வர சேலரி ஓகே, நீட்டாக போய்கிட்டு இருக்கு ப்ரோ.
ஒருவேளை உங்களுக்கு ஐடில ஒரு வாய்ப்பு கிடைச்சி இந்த மாதிரி 2 லட்ச ரூபா மாசம் கொடுக்குறேன்னு சொன்னா நீங்க போவீங்களா?
வாய்ப்பு இல்லை ப்ரோ.
ஏன், எதனால?
என் கடை ப்ரோ, நிம்மதியாக வருவேன். அண்ணன் கடை, எதுவும் பிரச்சனை இல்லை எனக்கு. வருவேன் போவேன், யாரும் என்னை கேட்க முடியாது. அங்கே என்னமோனா ஒரு ஆள் கீழே நான் வேலை செய்கிற மாதிரி இருக்குது. ஒரு எப்படின்னா மிஷின் மாதிரி இருக்கேன். இங்கே அப்படி இல்லை, நான் சுதந்திரமாக பறந்து திரியிறேன். அவ்வளோ பாருங்க, ஜாலியாக இருக்குங்க. அந்த வந்தியே பேசுனிய ஜாலியாக, எவனும் என்னை கேட்க முடியாது. இதே IT field மேனேஜரை பார்க்கணும், ஓனரை பார்க்கணும், எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் அவன் ரெஸ்பான்ஸாக பண்ணணும். நம்மளுக்கு அந்த இது இல்லை ப்ரோ.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.